அறுபது வருட வரலாற்றில் சாதனை படைத்த பள்ளி மாணவி அமைச்சர்கள், அரசு அதிகாரிகளை தனது சொந்த மலைவாழ் கிராமத்திற்கு வரவழைத்த சம்பவம் திருவிழா கோலம் பூண்ட பச்சைமலை. trichy மாவட்டம் துறையூர் பச்சைமலையில் உள்ள சின்ன இலுப்பூர் பகுதியைச் சேர்ந்த பழங்குடியினர் மாணவிதான் ரோஹிணி. இந்த மாணவி இப்ப சமீபத்தில் நடந்து முடிஞ்ச jee தேர்வுல தேர்ச்சி பெற்று trichy தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் பயில்வதற்கான வாய்ப்பை பெற்றிருக்காங்க. அறுபது ஆண்டு கால வரலாற்றில் ஒரு பழங்குடியின மாணவி nit சேர்வது இதுவே முதல் முறை. கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு இந்த மாணவியோட சாதனைகள் குறித்து சமூக ஊடகங்கள்ல பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. தமிழக முதல்வர் முதல் பல பிரபலங்கள் வர அவர்களோட வாழ்த்துக்களை சமூக வலைதளங்கள்ல அந்த மாணவிக்கு தெரிவிச்சு கொண்டாங்க. இந்த நிலையில இன்னைக்கு தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi ஸ்டாலின் trichy பச்சைமலையில் உள்ள சின்ன இலுப்பூர் பகுதிக்கு நேர்லேயே போய் சென்று அந்த மாணவிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் ஒரு டிராக்டரையும் பரிசா அளிச்சிருக்காரு. கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு அந்த மாணவியோட வீடு இருந்த நிலையும் இப்ப அந்த மாணவியோட வீடு இருக்க நிலைமையுமே தலைகீழா மாறியிருக்கு. ஆம், புதிய டிரான்ஸ்பர், புதிய மின்விளக்கு, புதிய மின் இணைப்பு என தலைகீழாக மாறி உள்ளது. இதில் அமைச்சர் udhayanidhi வருகிறார் என்றால் சும்மாவா? தடபுடலாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு விழா கோலம் பூண்டது கீழ இலுப்பூர். இதற்கு முன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அந்த மாணவிய நேர்ல அழைச்சி பாராட்டியிருக்காரு. தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பெரம்பலூர் எம்பி அருண் நேரு என நிறைய பேரு அந்த மாணவியை நேர்ல சந்தி சந்தித்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. தொலைபேசி இணைப்பு இல்லை, இன்டர்நெட் இல்லை, யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத மலைப்பகுதியாக சின்ன இலுப்பூர் இருந்தாலும் அனைத்து அதிகாரிகளையும் தன் வீட்டிற்கு வரவழைத்து விட்டது அந்த மாணவியோட கல்வி சாதனை. பழங்குடியின மாணவியின் இந்த சாதனையை ஊர்கூடி திருவிழா போல கொண்டாடிய பெருமையை தமிழக அரசு பெற்றுள்ளது அப்படின்னே நம்ம சொல்லலாம். தனுஷ் பட வசனம் போல நம்ம கிட்ட காசு பணம் இருந்தா திருடிக்குவாங்க, ஆனா நம்ம கிட்ட இருக்க கல்வியை யாராலையும் திருட முடியாது சண்முகம் என்ற வசனத்தை போல மாணவி ரோஹிணி அறுபது வருட வரலாற்றையே மாற்றி கல்வியில் வெற்றி பெற்றதையும் தாண்டி காசு பணத்தையும் தாண்டி கல்வியால தனது மலை கிராமத்தை வரலாற்றில் இடம்பெற செய்துள்ளார் என்பதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. தொடர்ந்து சின்ன இலுப்பூர் கிராமத்திற்கு பல்வேறு அடிப்படை வசதிகளை தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்து ரோஹிணி போல பல மாணவிகளோட கல்வியை வெற்றி பெற செஞ்சு சாதிக்க முன்வர வேண்டும் என்பதுதான் அந்த கிராம மக்களோட எதிர்பார்ப்பாவே இருக்கு.